வணக்கம், Radhakrishnan Farmsக்கு உங்களை நான் வருக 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 வருகான்னு வரவேற்கிறேன். நேற்று போட்ட மாட்டில் இந்த ஒரு சென மாடு இருக்குதுங்க. வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. 26/12/2025 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த வீடியோ போடுறேங்க. ஷார்ட் வீடியோ நைட் நேரம். இன்றைக்கி ஐயப்ப சாமி பசனைக்கு வேணும்னு போக வேண்டியதாக இருக்குது. அப்படி ஃபோன் எடுக்கலினாலும் சங்கடப்படாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு 8 மணி வரைக்கும் எடுத்து பேசுவேன். ஃபோன் எடுக்கலினாலும் சங்கடப்படாதீங்க. வாட்ஸ்அப்பில் போடுங்க, காலையில் தரலாம். செனை வந்து 3.5 மாதம். நிறையா பேர் சொரப்பு இறக்க மாட்டேங்குதுன்னு சொல்ல கறவைக்கு நிற்க மாட்டேங்குதுன்னு நினச்சிக்கிட்டு தான் நிறைய கேட்குறேன். எருமையாட்டம் ஏதாவது மற்ற மாடு கூட மூக்கு பிடிச்சிட்டு உட்காருவேன்னு சொன்னேன். இது அப்படியே உட்காந்து பார்த்தீங்களா, மூக்கே பிடிக்க வேண்டியதில்லை, சூப்பராக இருக்குது. சொரப்பு கன்று வச்சுக்கிட்டனால இறக்க மாட்டேங்குதுங்க. அது அப்படியே ஒரு வாரம் 10 நாளைக்கு கற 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 கறக்க சொரப்பு விடாமல் எங்கேயும் போகாது. 3 மாதம் செனை, இன்னொரு 4 மாதத்துக்கு 4.5 மாதத்துக்கு நீங்கள் நல்லா கறக்கலாம். இளங்கன்னுல மாடு பல்லு அப்படியே வெறாம்பல்லாட்டம் இருக்குதுங்க. இளங்கன்னுல கண்டிப்பாக இந்த 16 லிட்டரு 17 லிட்டரு கறக்கு. வேனலில் வெயில் இப்போ சாயங்காலத்தான் ஈக்கடி வேறு. எல்லாத்துக்கும் தாங்க வேணுங்கிறனால தொடர்புகளுக்கு Radhakrishnan Farms-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கம்மியான ரேட்டில் மாடு போடுறேன். நாளை அளவுக்கு ஏதாவது மாடு வந்தால் வர வாய்ப்பு இருக்குது. இந்த சென மாடு கொண்டு வாங்க. 3.5 மாதம் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். 3 மாதத்துலேருந்து 3.5 மாதம் அது டாக்டர் போல தெரியும். இன்னொரு 4 மாதத்துக்கு கறக்கலாம். 2 நேரம் கறக்க அதுதான் மாதிரி இருக்கும். சொரப்படுறதுக்கு ஒரு மின் பின்னாகு மட்டி அப்படியே கிச்சின்னு சொரக்குது, கப்புன்னு அப்படியே படிக்கிறது. அது ஒரு வாரம் மின் பின்னில் பக்குவமாக்கி வேணுங்கிற நேரம் கொண்டு வாங்க. கொண்டு போய் சந்தோஷமாக கறப்பீங்களாமா. இது விலை வந்து பார்த்தீங்கன்னா 37,000 போட்டிருந்தேன். நான் 35 ரூபாய்க்கு தர்றேன். நீங்கள் சத்தமெல்லாம் கொண்டு போய் பக்குவம் பண்ணி கறங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. இந்த வீடியோ 26ஆம் தேதி 12ஆம் மாதத்தில் எடுக்கிறேன், வெள்ளிக்கிழமைக்கு. இன்றைக்கி சாமிக்கு இந்த பெருவழி போகிற சாமிக்கெல்லாம் நிறைய பசங்க இருக்குதுங்க. அது கூப்பிடுவாங்க, போக வேண்டியது இருக்குது. நைட்டு எடுக்கலினாலும் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. எப்படி என்னங்கிறத பார்த்து கொண்டு போய் சந்தோஷமாக கறப்பீங்க.